விஜய் நடிப்பில் உருவான ஜனநாயகன் திரைப்படம் திட்டமிட்டபடி 2026 ஜனவரி 9 வெளியாகாததற்கு முக்கியமான காரணம் தணிக்கை குழு CBFC சான்றிதழ் வழங்குவதில் ஏற்பட்ட சிக்கல்களே ஆகும். இப்படத்திற்கு தணிக்கை சான்றிதழ் வழங்குவதில் இழுபறி நீடித்தது. முதலில் சில மாற்றங்களுடன் UA சான்றிதழ் வழங்க ஒப்புக்கொண்ட தணிக்கை குழு பின்னர் ஒரு புகாரின் அடிப்படையில் படத்தை மறு ஆய்வு குழுவிற்கு அனுப்பியது. படத்தில் மதம் சார்ந்த உணர்வுகளை புண்படுத்தும் வகையிலான காட்சிகள் மற்றும் பாதுகாப்பு படையினரை தவறாகச் சித்தரிக்கும் காட்சிகள் இருப்பதாக புகார்கள் எழுந்தன. இதுவே சான்றிதழ் தாமதத்திற்கு முக்கிய காரணமாக அமைந்தது. தயாரிப்பு நிறுவனம் KVN productions Chennai உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தது. தனி நீதிபதி படத்தை வெளியிட உத்தரவிட்ட போதிலும் தணிக்கை குழு மேல்முறையீடு செய்ததால் அந்த உத்தரவிற்கு தடை விதிக்கப்பட்டது. தற்போது இந்த வழக்கு உச்சநீதிமன்றம் வரை சென்றுள்ளது. இந்த விவகாரம் தொடர்பாக ஜனவரி 20ஆம் திகதி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மீண்டும் விசாரணை நடைபெற உள்ளது. அதன் பிறகே படத்தின் புதிய வெளியீட்டு தேதி குறித்து தெளிவான தகவல் கிடைக்கும். விஜய் அரசியலில் முழுமையாக ஈடுபடுவதற்கு முன்னதாக நடிக்கும் கடைசி திரைப்படம் என்பதால் இப்படத்தின் மீதான எதிர்பார்ப்பு ரசிகர்களிடையே மிக அதிகமாக உள்ளது.